DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா அற்புதமான இந்த நிகழ்வில் முருகனை பற்றின பல சம்பவங்கள், பல செய்திகள் நம்ம கேட்குறோம். இன்றைக்கி நமக்கெல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும், மனசில் நல்ல எண்ணங்கள் இருக்கணும், ஒரு பாசம் இருக்கணும், ஒரு அன்பு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா பக்தி, இறை பக்தி நமக்கு இருக்கணும். இறை பக்தி மனசில் இல்லாமல் நமக்குள்ள நல்ல குணங்கள் வருமா அப்படின்னா ரொம்ப சந்தேகம் அது. ஏன் இறைவனை வழிபடுகிறோம், ஏன் இறைவனுக்கு பாமாலைகள் பாடுகிறோம், ஏன் சோஸ்திரங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, எனக்கு நல்ல குணங்களை நீ கொடுத்து ஆட்கொள்ள வேண்டும், இந்த பிறவி நல்ல விதமாக பூர்த்தி அடைய வேண்டும். அதுதான் நம்ம அத்தனை பேரோட பிரார்த்தனை. ஏன்னா பிறவி அப்படிங்கிறது ஒரு மனிதன் எத்தனை பிறவிகளை இதுவரை கடந்து வந்திருப்பான் சொல்ல முடியாது. நம்ம பல்லாயிரக்கணக்கான பிறவிகளை தாண்டி வந்திருக்கலாம், ஆனால் இன்னும் நமக்கு முக்தியானது கிடைச்சிருக்காது. அந்த முக்தி வேண்டும் என்பதற்காக நமக்கு மனித பிறவி கிடைச்சு, இந்த மனித பிறவியில் இறை சிந்தனையோடு நம்ம வாழ்ந்தோம்னா நமக்கு முக்தி கிடைச்சிடும். அதுக்காகத்தான் மனித பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. ஆக இந்த மனித பிறவியை நாம் எப்படி பயன்படுத்திக்கணும்? நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கணும். அதுக்கு தான் நம்ம கந்த சஷ்டி கவசம் சொல்கிறோம், முருகன் சம்பந்தமான பல ஸ்லோகங்களை சொல்கிறோம், எத்தனையோ பாடல்களை பாடுகிறோம். முருகன் சம்பந்தமான ஸ்துதிகளில் ஒரு முக்கியமான ஒன்று கந்தரந்தாதி அப்படின்னு சொல்லிட்டு, கந்தரந்தாதி அப்படிங்கிறது. இந்த கந்தர் அந்தாதியை எழுதினவர் அருணகிரிநாதர். ஒவ்வொரு பாடல் தொகுப்புகள் எழுதப்படுவதற்கும் ஒரு காரணம் நிச்சயமாக உண்டு. நம்ம கந்த சஷ்டி கவசம் பார்த்தோம். அதில் என்னாச்சு, பாலன் தேவராய சுவாமிகளுக்கு ஒரு வயிற்று வலி வந்து அந்த வயிற்று வலி போகணுங்கிறதுக்காக 6 நாள் 6 கந்த சஷ்டி கவசத்தை திருச்செந்தூரில் பாடினார். அதுபோல் இந்த கந்தர் அந்தாதி என்ன காரணத்தினால் பாடப்பட்டது அப்படின்னா, ரொம்ப அந்த காரணம் ரொம்ப விசித்திரமாக இருக்கும். வெள்ளிப்புத்தூராழ்வார் அப்படின்னு ஒருத்தரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். வெள்ளிப்புத்தூரார் அப்படின்னு சொல்லுவாங்க, வெள்ளிப்புத்தூராழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது அருணகிரிநாதர் வாழ்ந்த காலத்தில் திருமுனைப்பாடி அப்படின்னு ஒரு நாடு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நடுநாடு, சேதி நாடு, திருமுனைப்பாடி நாடு இப்படிலாம் பிரித்து வச்சுருந்தாங்க. இது திருக்கோவிலூர் திருவண்ணாமலை பக்கம் வரும். அங்கே பிறந்தவர் தான் வில்லிப்புத்தூரார் அப்படின்னு பேர். நமக்கு மகாபாரதம் இன்னைக்கு இருக்குது அப்படின்னா மகாபாரதத்தை நமக்கு வியாசர் கொடுத்தார். வியாசர் எதில் கொடுத்தார்? சமஸ்கிருதத்தில் கொடுத்தார். அந்த சமஸ்கிருதம் எல்லாருக்கும் தெரியுமான்னு சொல்ல முடியாது. அந்த பாரதம் பலருக்கும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக அழகான தமிழில் நமக்கு கொடுத்தவர் தான் வில்லிபுத்தூரார். அதே போல் பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம் கம்பர் கொடுத்தார். அதனுடைய மூலம் என்ன? வால்மீகி. வால்மீகி சமஸ்கிருதத்தில் கொடுத்தார். கம்பராமாயணம் தமிழில் கிடைச்சது. அதுபோல் இந்த கம்பராமாயணம் எப்படி தமிழில் கிடைச்சதோ அதே போல் பாரதத்தை வில்லி பாரதம் அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு தமிழில் கொடுத்தவர் வில்லிபுத்தூரார். இந்த வில்லிபுத்தூராரும் அருணகிரிநாதரும் சமகாலத்தவர்கள். பொதுவாகவே ஒன்று சொல்லுவோம், ஒரு புலவர் அப்படின்னா அவருக்கு செருக்கு இருக்கலாம், செருக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எத்தனையோ புலவர்களை பார்த்துருக்கோம் அந்த காலத்தில். செருக்குன்னா என்ன? ஒரு அகங்காரம், ஒரு மமதை. அதை இன்னைக்கு என்ன சொல்கிறோம்? திமிரு அப்படிங்கிறோம் இல்லையா? இந்த வில்லிபுத்தூராருக்கு ஒரு செருக்கு, ஒரு அகந்தை வந்தாச்சு. என்ன அகந்தை? அவர்கிட்ட யாரான ஒரு புலவர் பேசுகிறார்னு வச்சுங்களேன், ஒரு தமிழில் பேசுகிறார் அப்படின்னா ஏதானு தப்பு பண்ணிட்டார்னா கோபம் வந்துடும் வில்லிபுத்தூராருக்கு. இப்போ நமக்கெல்லாம் கோபம் வருதுன்னு வச்சுங்களேன், யாரோ ஒருத்தரோட பேசுகிறோம், ஒரு கோபம் வருது, என்னடா இப்படி பேசுகிற, இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு நம்ம வாய் வார்த்தைகளை சொல்லுவோம். அவர் புரிஞ்சுப்பார். இந்த வில்லிபுத்தூரார் என்ன தெரியுமா பண்ணுவாராம்? கோபம் வந்தது அப்படின்னா துரட்டி கோல் அப்படின்னு ஒரு கோல் கையில் வச்சுருப்பார். ஒரு பெரிய கம்பு இருக்கும், துரட்டி கோல்னு பேர், குரடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோலில் முனையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அருவா மாதிரி ஒன்று, அருவாள் மாதிரி ஒரு லேசாக ஒன்று வளைஞ்சிருக்கும், ஒரு கம்பி மாதிரி ஒன்று வளைஞ்சிருக்கும். அதை கையிலே வச்சுருப்பார். வில்லிபுத்தூரார் எப்போவுமே கையில் வச்சுருப்பார். யாரானு தமிழில் தவறாக பேசினா, தவறாக இலக்கண பிழையாக பேசினா அந்த துரட்டிக்கோல் எடுத்து அவரோட காதில் வச்சு காதை இழுத்துடுவார். அவ்வளோதான், காது முடிஞ்சு போச்சு, காது கீழே விழுந்துடும், மாட்டி காதை இழுத்துடுவார். அப்படிப்பட்ட ஒரு குணம் வில்லிபுத்தூராருக்கு. ஒரு மனுஷனுக்கு கோபம் வரலாம், இந்த அளவுக்கு ஒரு ருத்ரம் இருக்கலாமோ? இருக்கக்கூடாது. இதை அடக்குவதற்காக முருகப்பெருமானால் தயார் செய்யப்பட்டவர் தான் அருணகிரிநாதர்.
கந்தரந்தாதி எதற்காக பாடப்பட்டது அப்படின்னா, இந்த வில்லிபுத்தூராரோட அகந்தையை எடுக்கணும், இவருடைய செருக்கை அகற்ற வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் இந்த காரியத்தை அருணகிரிநாதர் மூலமாக செய்கிறார். எந்த ஒரு காலத்திலும் ஒரு தெய்வத்திற்கோ ஒரு மகானுக்கோ கோபம் என்பது வரவே வராது. இந்த கோபம் அப்படிங்கிறதுலாம் நம்மளோட மனுஷனோட விஷயந்தான். கோபம்லாம் நமக்கு தான் ஒரு கோபம் வரும், தெய்வங்களுக்கு கோபம் வராது. தெய்வங்களும் மகான்களும் என்ன பண்ணுவாங்க, எவரெல்லாம் தவறு செய்கிறார்களோ அவர்களையெல்லாம் திருத்த வேண்டும். அதுதான் தெய்வங்கள் மகான்களுக்கு முக்கியமான பணி. ஏன்னா கோபத்தினால் நாம் எவற்றையெல்லாம் இழந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நிறைய புராணங்களில் நம்ம படிக்கிறோம். துர்வாச முனிவருடைய கோபம் எத்தனை பேருக்கு சாபமாக அமைந்திருக்கிறது நம்ம படிக்கிறோம். மனித வாழ்க்கையிலேயே நம்மளுடைய கோபம், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு நாள் உட்கார்ந்து அமைதியாக யோசிச்சு பாருங்கள், நம்ம கோபத்தில் யார் யாரையெல்லாம் திட்டிருக்கோம், எத்தகைய நட்புக்களை இழந்திருக்கோம், எத்தகைய சொந்தங்களை இழந்திருக்கோம், யோசிச்சு பாருங்கள், நமக்கு தெரியும். இந்த கோபங்கிறது கூடாது. இதற்காக என்ன பண்ணுறாராம், அருணகிரிநாதரும் வில்லிபுத்தரும் ஒரு நாள் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரு நாள் சந்திக்கிறாங்க. சந்திக்கின்ற போது அருணகிரிநாதர் அவர்கிட்ட கேட்கிறார். யார்? வில்லிபுத்தூர் ஆழ்வார்கிட்ட கேட்கிறார், நீங்கள் உங்ககிட்ட நான் இதான இந்த பாடல்கள் இதெல்லாம் ஒரு போட்டி வச்சுக்கலான் இருக்கோம், நம்ம ரெண்டு பேருக்கும் நடுப்புற அப்படிங்கிறார் அருணகிரிநாதர். அவருக்கு உடனே கோபம் வருது. எங்கிட்டயா, எங்கிட்ட போட்டி போட போகிறீங்களா அப்படின்னு வில்லிபுத்தூரார் அருணகிரிநாதர்கிட்ட கேட்கிறார். ஆமாம், உங்ககிட்ட தான், நீங்கள் பெரிய புலவர், நானும் ஏதோ படிச்சிருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் ஒரு விவாதம் நடத்தலான்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற. அப்போ வில்லிபுத்தூரார் சொல்கிறாராம், என்னை பற்றி உனக்கு தெரியுமாங்கிறாராம். என்னை பற்றி உனக்கு தெரியுமா? என்னோட நிபந்தனை என்னன்னு தெரியுமா? நீ என்னோட போட்டியிட்டு அந்த போட்டியில் நீ தோல்வியுற்றால் உனது காதுகளை நான் அறுத்து விடுவேன் அப்படிங்கிற. அது போட்டியோட நிபந்தனை. இவர் எங்கே போனாலும் அந்த போட்டியை தான் வைப்பார். இதுக்கு பயந்த யாரும் வில்லிபுத்தூரார்ட்ட போட்டிக்கே வரமாட்டாங்க. உங்கள் காதை நான் அறுத்துருவேன் தெரியுமா அப்படின்னு அருணகிரிநாதர்கிட்ட கேட்குறார். அருணகிரிநாதர் சொல்கிறார், நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் தோத்தா காதை அறுத்துருவீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஒருவேளை இந்த போட்டியில் நீங்கள் எங்கிட்ட தோத்துட்டீங்கன்னா உங்களோட காதுகளையும் நான் இது போல் அறுத்துக்கலாமா அப்படின்னு அருணகிரிநாதர் கேட்கிறார். உடனே அவர் சொல்கிறாராம், தாராளமாக அறுத்துக்கலாம், நான் தோல்வியுற்றால் எனது காதுகளை தாராளமாக அறுத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறார் வில்லிபுத்தூரார்.
இதற்கான போட்டி ஆரம்பிக்கிறது. எவ்வளோ ஒரு கடினமானது பாருங்க. அந்த காலத்தில்ங்கிறது வாதம் விவாதங்கள்லாம் இப்படி தான் இருக்கும். அந்த காலத்தில் நீயா நானா அப்படிங்கிற ஒரு போட்டி வந்தாச்சு அப்படின்னாலே நம்ம பல விஷயங்கள் படிச்சிருக்கோம். அந்த போட்டியானது ரொம்பவும் ஆக்ரோஷமாக ரொம்பவும் உக்கிரமாக போகும் அந்த போட்டியானது. இங்கே பார்த்தா இந்த போட்டி ஆரம்பிக்கிறது. என்ன போட்டி? இவங்க ரெண்டு பேரும் பாடல்கள் பாடணும். போட்டியுடைய நிபந்தனை என்ன? இப்போ வில்லிபுத்தூரார் பாடுறார்னா அந்த பாடலுக்கு உண்டான உரைநடை, அதாவது பொருள், அது அருணகிரிநாதர் சரியாக சொல்லணும். சரியாக சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, அருணகிரிநாதர் தோற்றுவிட்டதாக அர்த்தம். ஏன்னா வில்லிபுத்தூராரோட பாடலுக்கு பொருளை சொல்ல முடியலன்னா உனக்கு தெரியல, நீ அவ்வளவா தெரிஞ்சுக்கல அப்படிங்கிற அர்த்தம் அது. அப்போ காதறுத்துருவர். ஒருவேளை அருணகிரிநாதர் சொன்ன பாடலுக்கு வில்லிபுத்தூரால் அர்த்தம் சொல்ல முடியல, ஒரு விளக்க உரை சொல்ல முடியல அப்படின்னா அவர் போட்டியில் தோற்றுவிட்டதாக அர்த்தம். போட்டி ஆரம்பிக்கிறது. முருகப்பெருமான் கந்தர் அந்தாதிய இந்த வில்லிபுத்தூராரோட செருக்க அடக்க வேண்டும் என்பதற்காக இந்த இடத்துல பாட வைக்கிறான். போட்டி ஆரம்பமாறுது. பல அறிஞர்களும் கூடியிருக்கிறார்கள். அந்த சபையில் இந்த போட்டியானது துவங்குகிறது. யமகம் அப்படிங்கிற ஒரு முறைப்படி அந்தாதி பாடல்களாக இந்த கந்தரந்தாதி அமைந்துள்ளது. இந்த கந்தரந்தாதியில் 100 பாடல்கள். காப்புச் செய்யுள் அப்படிங்கிறது 2 பாடல், மொத்தம் 102 பாடல்கள். இந்த பாடல்களில் பார்த்தீங்க அப்படின்னா அந்தாதினா உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும். அபிராமி அந்தாதி சொல்லுவோம். எங்கே? திருக்கடையூரில் சுப்பிரமணிய பட்டர் அப்படிங்கிறவர் பாடினது அபிராமி அந்தாதி. அந்தாதினா என்ன அர்த்தம்? ஒரு 4 வரி இருக்கக்கூடிய பாடலில் அந்த 4வது வரியில் கடைசியாக இருக்கக்கூடிய வார்த்தையானது அடுத்த பாடலுடைய முதல் வார்த்தையாக காணப்படும். இதுக்கு பேர் அந்தாதின்னு பேர். யமகம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரே வார்த்தை பல இடங்களில் பல வித்தியாசமான பொருள்களை சொல்லக்கூடியது. வார்த்தை ஒரே வார்த்தை இருக்கும், ஆனால் வெவ்வேறு அர்த்தங்கள் இருக்கும். இப்படி எல்லாம் இருந்தால் தான் ஒரு கவிதை பாட முடியும். அந்த காலத்தில் ஒரு கவிஞர் அப்படிங்கிறவரெல்லாம் சாதாரணமானவர்கள் கிடையாது. ஒரு போட்டியில் ஒரு சபையில் பல அறிஞர்களும் கூடியிருக்கக்கூடிய இடத்துல பாடுகிறார்கள் அப்படின்னா அவர்கள் எல்லா இலக்கணங்களையும் எல்லா நூல்களையும் கரைச்சி குடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா பாட முடியாது. அதுபோல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் எல்லாத்தையும் கரைச்சி குடித்தவர், இந்த வில்லிபுத்தூராரும் எல்லாவற்றையும் கரைச்சி குடித்தவர்.
வில்லிபுத்தூரார் பாடுறார், அதனுடைய பொருளை சொல்றார். முடிஞ்சு போச்சு. அடுத்து இவர் ஆரம்பிக்கணும். யாரு? அருணகிரிநாதர் பாடணும். அருணகிரிநாதர் பாட ஆரம்பிக்கிறார். எது? கந்தரந்தாதி பாட ஆரம்பிக்கிறார். முருகப்பெருமான் உடன் இருந்து இந்த அருணகிரிநாதருக்கு உரைக்கின்றான், என்ன பாடணும், எப்படி பாடணும் அப்படிங்கிறத சொல்கிறான். இப்போ நம்மெல்லாம் பாடுறோம், பேசுகிறோம், ஒரு வாத்தியம் வாசிக்கிறோம், நமக்கு ஒரு கலை இருக்குது அப்படின்னா இந்த கலை நாம் கற்றுக்கொண்டது, நமது திறமையால் வந்தது அப்படின்னு நம்ம என்றைக்குமே நினைக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் இறைவனது அருளாசிப்படி தான் நமக்கு கிடைக்கிறது. சொல்ல முடியுமா? கடவுளோட அருள் தான் நம்ம சொல்கிறோம். ஒரு பையன் ஒரு ஃபஸ்ட்டு வாங்குறான், ஒரு பெரிய ரேங்க் ஹோல்டராக வரான் அப்படின்னா அவங்க அம்மா சொல்லுவாங்க, பையன் நல்லா படித்தான், இருந்தாலும் கடவுளோட அருள் இல்லைன்னா அவனால் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது அப்படிம்பாங்க. ஆக எல்லாவற்றுக்கும் என்ன தேவை? கடவுளுடைய அருள் வேணும். நம்ம நல்லா பாடுறோம் அப்படின்னா எனக்கு நல்ல குரல், நான் வந்து பிரமாதமாக பாடுவேன், நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா, என்னுடைய குரலை பாதுகாக்க நான் எவ்வளோ பயிற்சிகள் எடுக்கிறேன் தெரியுமா அப்படின்னு கடவுளை மறந்துவிட்டு நாம் பேச ஆரம்பித்தால் ஒரு முக்கியமான இடத்துல கடவுள் நமக்கு உதவ மாட்டார். நமக்கு குரலில் ஒரு பிசுறு வந்துடும். அதுபோல் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க? காப்பு செய்யுள், அதாவது கடவுளை வணங்க வேண்டும். எந்த ஒரு பாடலை பாடினாலுமே, நீங்கள் கந்தசஷ்டி கவசமே இருந்தாலுமே அதில் காப்பு செய்யுள்னு முதல்ல முருகப்பெருமானை வணங்கிவிட்டு பிறகுதான் பாடத் துவங்குவார்கள். எதுவாக இருந்தாலும் கடவுளை வணங்கணும். முதல்ல கடவுளை வணங்கிட்டு பாட ஆரம்பிக்கிறார். கந்தர் அந்தாதியை பாட ஆரம்பிக்கிறார். இந்த கந்தர் அந்தாதியில் பார்த்தீங்கன்னா இந்த பாடல்கள் அத்தனையும் முதல் எழுத்து 100 பாடல்கள் சொன்ன பார்த்தீங்களா, முதல் எழுத்து சி இல்லாட்டினா சி, அப்புறம் சே இல்லாட்டினா சே, தி இல்லாட்டினா தி நெடில், அதே போல் தே இல்லாட்டினா தே. இந்த 8 எழுத்துக்களை கொண்டு தான் 100 பாடல்களும் பாடப்பட்டிருக்கும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த 8 எழுத்து தான் ஒவ்வொரு பாடலும் ஆரம்பிக்கும். இந்த கந்தரந்தாதி நிகழ்வின் தொடர்பை நாளைய நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.